முதல்ல தெலுங்குல சொல்லக்கூடிய செப்புங்கிறது தெலுங்கு சொல்லே கிடையாது தெரியுமா? தமிழ் சொல். பாரதியார் பாடுகிறார்ல, செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள். இப்ப பாரதியார் காலத்துல இருந்து வந்ததா? கிடையாது. சிலப்பதிகாரத்துல கண்ணகி பேசுறா ராஜாவை பார்த்து என்னன்னு, தேரா மன்னா செப்புவது உடையேங்கிறார். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி செப்பு ஏன் தமிழ் சொல்? இன்னைக்கு தமிழ் யாராவது செப்புன்னு பேசுறீங்களா? பேசுறது இல்ல. சொல்லுங்கிறதுக்கு நாற்பத்தி ஏழு சொற்கள் தமிழ்ல இருக்கு. அதுல பறைதலுங்கிறது ஒரு சொல். நம்ம இப்ப அதை சொல்றது இல்லை. ஆனா கேரளா போனீங்கன்னா எந்த பறையும் அவன் எடுத்துக்கிட்டான். இன்றைக்கு நாம் பறையும் சொல்வதால் இல்லாமல் போனதால், நாம் இன்றைக்கு செப்பு என்பது சொல்லாமல் போனதால் அது தமிழ் இல்லை என்பது ஒருபோதும் ஆகாது. ஏன்னா செப்புங்கிற சொல்லுக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட லிட்ரேச்சர் ஆதாரம் இருக்கு. தெலுங்குல ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி லிட்ரேச்சர் ஆதாரம் இருக்கா? சொல்ல சொல்லுங்க, இருக்கா? இல்ல. அப்ப அப்ப இது ஏத்துக்க ஏன் தயங்குறாங்கன்னா, நம்ம மக்களிடமே அதை கொண்டு வந்து சேர்க்கல. நீங்கள் கன்னடத்துல இருக்கிற பல சொற்கள் நம்முடைய சொற்கள், தெலுங்குல இருக்கிற பல சொற்கள் நம்முடைய சொற்கள். காணப்பெட்டல தெலுங்குல சொல்ல அப்படின்னா என்ன? நான் பார்க்கல. அது காண பெற்று இலதுங்கிற தமிழ் சொல் தான் காணப்பெற்ற.